செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங். எப்படி இருக்குது? Happy Monday. Old வீடியோலாம் அப்லோட் பண்ணுறதுக்கு தமிழச்சி கார்டனுக்கு டைம் இல்லை. ஆனால் காலையில் எந்திரிச்சு வந்தோன்னே what a great beautiful vibe தெரியுமா? உண்மையிலேயே வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி பூக்கள் வச்சு இது பண்ணிவிட்டு நீங்கள் எந்திரிச்சு வந்து பாருங்கள், அந்த டேயே அப்படியே ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுவும் கலர் கலர் கலராக அந்த மாதிரி பூக்கள் பார்க்கும்போது அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான வைபுங்க. க்ரீன் பார்த்தாலே அழகுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி பூக்கள் பார்க்கும்போது எப்படி இருக்குதுங்க, அச்சோ செமையாக இருக்குதுல்ல, கிரேட். எனக்கு அது பார்த்தோன்னே என் தங்கங்களுக்கும் இந்த வைப் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதை தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை எடுத்து அதில் ரொம்ப என்னை அட்மையர் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு செடியும் தான். ரெண்டு பேரும் என்னமோ கசின்ஸ் மாதிரி பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் ஒரே மாதிரி ஹைட்டில். ஏய் இங்கே பாருடி, நீ இந்த இது மேக்கப் போட்டிருக்கியா, அந்த ட்ரெஸ் போட்டிருக்கியா, நான் பாரு எப்படி போட்டிருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் செமையாக கலக்குறோம்ல அப்படின்னு பேசிக்கிற மாதிரி எனக்கு ஒரு நானே இமேஜின் பண்ணிக்கிட்டேன் ஒரு டயலாகை. ரெண்டு பேரும் அப்படி சொல்லிக்கிறீங்களா உங்களோட அழகை, நீங்கள் பேரும் கசின்ஸா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நானாக நினச்சிக்கிறேன். ஏன்னா இங்கே பாருங்கள், சூப்பரான ரூட் ஸ்டாக்ல சூப்பர் ரெட் சக்குரா மதர். அது மாதிரி இவங்களுமே செம்ம ரூட் ஸ்டாக்கு. இவங்களுமே அவங்கள மாதிரியே பார்த்தீங்கன்னா ப்ரூன் பண்ணக்கூடாத சில வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் ப்ரூனே பண்ணக்கூடாது நம்ம அப்படின்ற மாதிரியான வெரைட்டிஸ். இன்னொன்று, இவங்கள வந்து நம்ம சேலுக்கு கொடுக்குறோன்னா அந்த சமயத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு இது என்ன தின்னா இருக்குன்றது மாதிரி தோணும். நீங்கள் என்ன தான் ஊட்டச்சத்து கொடுத்தாலுமே என்ன தான் இது பண்ணாலுமே த்ரிஷா மாதிரி தான் நான் இருப்பேன் அப்படின்னா அவங்க த்ரிஷா மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி த்ரிஷா நிறைய பேர் நம்மக்கிட்ட இருக்காங்க. த்ரிஷாவை பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து ஓகே, இப்போ என் பிள்ளையே வந்து பெரிய பிள்ளையே அவள் ஸ்கூலில் அந்த ஹை ஹை ஸ்கூல் வந்துட்டா. அப்படி இருக்கிற வரைக்குமே எப்படி இருக்கா த்ரிஷா? த்ரிஷா என் பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஒரு க்யூட்டான ஒரு ஸ்லிம் பியூட்டி ஹீரோயின் தான் பார்த்தீங்கன்னா. அது மாதிரி தான் இவங்களும். என்ன ஊட்டச்சத்து கொடுங்க, என்ன பண்ணுங்க, அவங்களோட இது இப்படி தான் இருப்பாங்களே, அழகாக இருப்பாங்க, ஹெல்த்தியாக இருப்பாங்க. பட் என் நேச்சர் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான சில வெரைட்டிஸ். உங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரியான வெரைட்டிஸ் ஏதாவது நீங்கள் கலெக்ஷனில் வச்சுருக்கீங்களான்னு நீங்களே உங்கள் தோட்டத்தை இன்றைக்கி ஒரு சுற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் சக்கூரா என்னோட ஒரு கலெக்ஷனில் பார்த்து பார்த்து ரசித்து இந்த மாதிரியெல்லாம் கவிதை, இப்போ நம்ம பேசுனதெல்லாம் கவிதை, பேச வைக்கிறது இவங்க தான். அடுத்து இவங்க இவங்க பார்த்திங்கன்னா அல்டிமேட். இவங்களோட எக்ஸாக்ட் நேம் எனக்கு வந்து மறந்து போச்சு. பட் ரொம்ப ரொம்ப அட்மையர் பண்ணக்கூடியது எப்படின்னா ஒரு மாதிரி நல்ல ஒரு சாண்டலில் தாங்க இது பூக்கும். ஃபஸ்ட்டு பூவே இன்றைக்கி இல்லை, மொட்டுக்கள் வருது. வந்தானா டைம் ஞாபகம் இருந்தால் நான் போடுறேன். அது எப்படி வருது, இந்த மாதிரி சாண்டல் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து அப்படியே பிங்க் மாறி, அப்படியே பிங்க் அண்ட் சாண்டல் மாறி பிங்காக மாறி அப்புறம் அந்த மாதிரி ரெட்டாக தெரியுதுங்களா? இதில் எப்படி வருதுன்னு ஸோ ஸ்வீட் இல்லை அப்படி பார்க்கும்போது. எனக்கு என்னென்னா இப்போ என்ன என் மனசுக்குள்ளே தோன்றுறது இந்த மாதிரி த்ரிஷா பிளான்ஸாக கொஞ்சம் வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கு. இப்போ இவங்க கூட கொஞ்சம் அந்த மாதிரி தான். அங்கே பாருங்கள், அந்த இது வரும்போதே குட்டி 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 குட்டியாக தான் இப்படி வருவாங்க. அடுத்து இங்கே ஒரு ரெட் சக்குரா இருக்காங்கல்ல. ஆக்சுவலி இந்த மாதிரி ரெட் சக்குரா எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா வச்சிடலாம் பத்து அப்படின்ற மாதிரி தோணும். இவங்களும் அதே த்ரிஷா வெரைட்டி தான், இப்படி தான் இருப்பாங்க, குச்சி குச்சியாக தான் இருப்பாங்க, இப்படி தான் வருவாங்க. நம்ம கேரி கூட அந்த மாதிரி தாங்க, தின்னாக தான் போவாங்க, அப்படி தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட பிரின்சஸ் அவங்களுமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க. டோனாட்டுன்னு ஒரு வெரைட்டி இருக்குது. ஐயோ அல்டிமேட் பியூட்டி. எல்லாருமே உங்களுக்கு நான் காமிப்பேன், இன்னும் பூக்காம தான் இருக்காங்க இந்த வருஷம். இவங்களும் க்யூட் இல்லை. அது மாதிரி இவங்க stem propagated plant equal to seed grown தான் இவங்க. நம்மளோட நீலக்கான் இவங்க. நீலக்கானுமே வந்து பார்த்தீங்கன்னா நீலக்கானில் மினி இருக்காங்கல்ல, அவங்களும் நம்மளோட த்ரிஷா வெரைட்டியில் தான் வருவாங்க. இங்கே பாருங்க, இதுவுமே வந்து நம்மளோட அந்த ஸ்டெம்லேயே இது பண்ணி வந்தவங்க தான். காடெக்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு தெரில. இந்த மாதிரி மிஸ் இந்தியாவும் நிறைய நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஸ்டெம்லேயே வந்தவங்க அத்தனை பேர். அவங்கெல்லாம் வெரி ஸ்பெஷலுங்க. நிறைய பேருக்கு நான் கொடுத்துருக்குறேன். சில நேரங்களில் சில பேருக்கு வந்து புரியாது, அது எக்ஸ்பிளைன் பண்ண புரியாமலே விட்டுட்டு இப்போ கேட்பாங்க. பட் நம்மளுக்கு வந்து கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, ஏன்னா நம்மளும் ஒரு அடிக்ட் இல்லையா, அதனால் வரிசையாக வச்சு பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அது நான் இப்போ கொடுக்குறதில்ல. நெக்ஸ்ட் நம்மக்கிட்ட ஒரு யூனிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட க்ரஸ்ட் ஃபார்ம்லேயே உள்ள ஒயிட் கலர். I think அடுக்கா இல்லையே, நார்மலாக தான் பூத்துருந்தது. பட் திக்காக இருக்குது இப்போ இது பார்த்தீங்கன்னா மொட்டு. பார்க்கலாம் இவங்க எப்படி வரும். க்ரஸ்டரே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு சூப்பர் இல்லை. ஒன் மோர் திங் என்னென்னா, சுற்றி போடு சுற்றி போடுங்கிற மாதிரி நான் சுற்றி போடவே தேவையில்லை. அந்த மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சிங்கிள் ஆர் மல்டிபிள், எனக்கு அது என்னன்னே தெரில. மொட்டு வந்திருக்கு, பூக்கட்டும் பார்ப்போம். ஆனால் சீட்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. Good morning my dear son. என்ன பார்த்தா இது பாருங்க. ஆக்சுவலி இந்த மழை வந்துச்சுல்லங்க, அப்போ இங்கேருந்து இப்படி கருகிட்டே வந்துச்சு. நான் ரொம்ப ஹோப் இருந்தது எனக்கு, ஏன்னா நல்லா ஹெல்த்தியாக தான் இருந்துச்சு. நான் அந்த வெயில் மழை மாற்றி மாற்றி இது பண்ணதில் குழந்தைக்கு ஏதோ ஆகி இங்கே பாருங்கள் அது விழுந்துருச்சு அந்த பக்கம். அட்லீஸ்ட் இது ஏன்னா ஒரு சீடு வந்தால் கூட போதுமே கடவுளே, நான் நல்லபடியாக அதை வளர்த்தி எடுத்துருவேனே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா எனக்கு இது என்ன வெரைட்டின்னு தெரில. இப்படி போடுற சீட்ஸ்லேருந்து வர்றது எப்படி சிஸ்டர் வரும்னு கேட்டால், எனக்கு தெரிஞ்சு இது வந்து மதர், ஓகே ஃபாதர் யாருன்னு தெரியாது. இதுலேருந்து வர்றதுல வந்து மதர் மாதிரி அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது பூப்பாங்க. ஸோ பார்க்கலாம். இவங்களும் ஒரு த்ரிஷா தான், பட் இவங்க கொஞ்சம் வயசான த்ரிஷா. இவங்க எல்லோவில் வந்து சிங்கிள் பெட்டலில் சூப்பராக கலர் சேஞ்சிங் வெரைட்டி. இது நல்ல பெரிய பிளான்ட்டுங்க, நான் எப்படி காமிக்கிறேன், நல்ல பெரிய பிளான்ட் எப்படி இருப்பாங்க. இவங்க வந்து இன்னொரு ஒரு அழகி தான். ஸோ க்யூட். எனக்கு என்னமோ அந்த adenium சீசன் ஃபுல்லாக நம்ம நிறைய டூர் போடுவோன்னு நினைக்கிறேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வளர்ந்து வர்றப்ப இந்த இடம் பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு. இது இயற்கையிலே வரக்கூடியதுப்பா, இந்த ஸ்கின்ல சைடில் இருக்கக்கூடியது இது. இவங்கெல்லாம் மொட்டை எடுத்து துருத்திட்டு நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, ஐயோ அம்மா எப்படி இருக்காங்க பாருங்க.
ஸோ ஸ்வீட் இல்லை, அழகாக அப்படி டெசர்ட் ரோஸை பார்த்து தான் நம்ம பாடணும். அரபு நாடே அசந்து போகும் அழகியா நீ அப்படி பாடணும். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. ஏய், இது என்னோட சீட் க்ரோன் பியூட்டி. இங்கே பாருங்க, ஐ ஜாலி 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 ஜாலி. நான் சீட் க்ரோன் இப்படியே பூத்துருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை. அதை அது நம்ம டெரஸில் வச்சுருக்கிறதுல, நம்ம வீட்டு முன்னாடி இந்த இதில் வச்சுருக்கிறதுலே ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் பூத்துருக்காங்க. அன்றைக்கி தான் என்னென்ன adenium மட்டுமே நம்மக்கிட்ட ஹண்ட்ரட் இருக்குது இந்த தொட்டியில். ஐ மீன் என்னென்னா ஹண்ட்ரடில் ஒரு நைன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி வந்து ரிப்பீட் ஆகாத கலர்ஸ். அப்போ நைன்ட்டி ஃபைவ் கலர்ஸ் இங்கேயே இருக்குது. Maybe one or two repeat ஆகும்னு நினைக்கிறேன். ரெட் சஃபரா ரிப்பீட் ஆச்சு, அது அடுத்து எது ரிப்பீட் ஆகுதுன்னு பார்க்கணும். அப்புறம் இந்த அழகி நீங்கள் நிறைய பேர் கேட்டது, நெக்ஸ்ட் இயர் தான் இது கொடுக்க முடியும். இது ஆக்சுவலி மதருங்க. அப்புறம் இவங்கள நான் மறக்கவே முடியாது. ஏன்னா இவங்க என்னோட ஃபர்ஸ்ட் அக்கீரா பிளான்ட். நான் அக்கீரான்னு கலெக்ட் பண்ணுறதுக்கு பண்ணதுலேயே இவங்க தான் என்னோட first heuchera plant. Very great, சூப்பரான பிளான்ட் இது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்கள அப்படி வச்சுட்டேன் இங்கே. சூப்பர் எல்லாம் இவங்களும் கலர் சேஞ்ச் ஆவாங்க. இப்படி டார்க்காக வந்து இப்படி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் யூனிக் பியூட்டி தான். ட்ரம்பெட் மாதிரி இப்படி ஓப்பனே ஆக மாட்டாங்க, இப்படி தான் இருப்பாங்க அவங்க. நான் இன்னும் கீழே போகல, இங்கே உள்ளவங்களை மட்டும் புத்தவங்களை காமிச்சிட்டு மெயினாக இந்த இவங்க ரெண்டு பேரும் தான் திரும்ப வந்தாச்சு பாருங்க அவங்கக்கிட்டே. இதுக்கெல்லாம் இந்த அழகி எல்லோ, சூப்பரான எல்லோ. இவங்க ட்ரம்பெட் மாதிரி த்ரிஷா மாதிரி எல்லாம் நம்ம கொடுக்குற இந்த வேர்ட்ஸ் இருக்குது பாருங்களேன். இது வந்து என்ன தெரியல, வரும்போதே அப்படியே வாயில் வந்துடுது. இனி அதான் கண்டினியூ ஆகும். சில நேரங்களில் பார்த்தா சில இதை பார்த்துட்டு நிறைய பேர் மெசேஜுங்க, சிஸ்டர் அப்படியே உங்களோட வேர்ட்ஸ்லேயே பேசுகிற மாதிரி சில பேர் பண்ணுறதை பார்த்தா எங்களுக்கு ஒரு மாதிரி எனக்கு இது ட்ரூவாக வர்ற ரிவ்யூ நான் சொல்கிறேன். இப்போ ஏன் நம்மளுக்கு அது ரிப்பீட் ஆகலை, ஏதோ ஒரு சேனலில் மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நம்ம பேசுகிற மாதிரி இல்லை அப்படின்றது எனக்கு தோன்றது என்னென்னா, நான் எந்த சேனலும் பார்க்குறதே கிடையாது. எனக்கு ரேராக தான் டைம் கிடைக்கும். அந்த டைமில் சில இதை தான் நான் பார்ப்பேன். மேபி அதனால தானோ என்னவோ அந்த இன்ஃப்ளூயன்ஸ் எனக்குள்ள வரல. மேபி சில பேரோட பார்க்க பார்க்க வருமா இருக்கும். அது தப்பு இல்லை, நான் சொல்லுவேன். நான் நல்ல விஷயம் தானே, நம்மளை பார்த்து இன்னொருத்தவங்க வந்து அதே வேர்ட்ஸ் போடுறாங்க, அதே இதை பேசுகிறாங்க அப்படின்றப்போ ரொம்ப நல்ல விஷயமா தான் நான் நினைக்கிறேன். பட் என்னோட தங்கங்கள் வந்து இல்லை, அது நீங்கள் பேசினா மட்டும்தான் எங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது அவங்கவுங்களோட மனநிலைமையை பொறுத்தது. எனக்கு ஏன் அது உள்ளே வர்றதில்ல, நானாக இப்போ ஏதோ ஒன்று இப்படி எடுத்து விட்றேன் அப்படின்னா எனக்கு மற்றவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் பார்க்குறதுக்கான டைமும் இல்லை, அவங்களோடத நான் பார்க்குறதும் இல்லை. அதனால் எனக்கு அது வர்றதில்லை. இதை நான் பதிவு பண்ணணும்னு இப்போ எனக்கு தோணுச்சு. ஏன்னா ட்ரம்பெட் மாதிரி இருக்குன்னு இப்போ சொல்லிட்டு வந்துட்டோம். திரும்ப எங்கேயாவது இப்போ கலை இப்போ நான் சொல்லுவேன் நார்மலாக கலேடியா மேஜிக்கு இதுதான் நான் அடிக்கடி வந்து இது பண்ணுறது பார்த்தீங்கன்னா. அப்புறம் நிறைய ஹாப்பி கார்டனிங்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னுலேயே வந்து டுவெண்ட்டிலே டுவெண்ட்டிலே வந்து இது பண்ணி இந்த கொரோனா இது பண்ண சமயத்தில் ஸ்டார்ட் பண்ணி அது பண்ணது, வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறது, ரிவ்யூ இது பண்ணுறது, அது மாதிரி வாட்ஸ்அப்பில் இது பண்ணுறது, எல்லாருக்குமே ஹாப்பி கார்டனிங் ரிப்ளை பண்ணுறது. இப்போ நான் என்ன பண்ணேன்னா அந்த ஹாப்பி கார்டனிங் ரிப்ளைவே விட்டுட்டேன். எல்லாருக்குமே ஹார்ட் போடுறதோடு அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். அது மாதிரி ஃபீட்பேக் போடுறதையுமே அங்கே நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி நடந்து போகிறோம் அப்படின்னா ஒருத்தவங்களை பார்த்து நம்மளோட ஸ்டைல் என்னன்னு தான் போகணுமே ஒழிய இப்படி போயிட்டே இருக்கப்ப டக்குன்னு நின்றுவோம் ஒரு இடத்துல. இதை நான் எப்போவுமே பிலீவ் பண்ணுவேன். இது எனக்கு என் பேரண்ட்ஸும் சொல்லி கொடுத்தது தான். நீ ஒருத்தவங்களை பார்த்து இப்படி போகிற அப்படின்னா போ, உனக்குன்னு தோணும் ஒன்று, அதை நீ பண்ணு. இப்படி போயிட்டே இருக்க சொல்ல அவங்க நின்றுட்டாங்கன்னா நீனும் நின்றுவ, அதனால் வேணாம். நிறைய ஒரு த்ரீ இயர்ஸ் பேக்கெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் adenium சேல் போட்டால் மற்றவங்களும் அதே adenium சேல், நான் டேபிள் ரோஸ் சேல் போட்டால் மற்றவங்களும் அதே டேபிள் ரோஸ் சேல். இதை கண்டிப்பாக கார்டனிங்கில் அதுவும் தமிழ்நாட்டில் பார்க்குற எல்லாருமே ஒத்துட்டு தான் ஆகணும். பட் அது வந்து நல்ல விஷயம் கிடையாது. ஆக்சுவலி ஹெல்த்தியான ஒரு இதே கிடையாது நம்மளோட க்ரோத்துக்கு. இது வந்து ஒரு சின்ன அட்வைஸ் தான். இது எனக்கு ட்ரூவாக வந்த ரிவ்யூஸ் என்னோட கஸ்டமர்ஸ் எனக்கு சொல்லி. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணாக்கும் நம்மளுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்கும், அதில் நம்ம போயிட்டே இருக்கலாம். Happy gardening.